Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, இரட்டை வாழ்நாள் சிறை தண்டனை அப்படிங்கிற ஒன்று இருக்குது. அந்த தண்டனைக்கு எவ்வளோ காலம் வந்து தண்டனை வந்து இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம நாட்டில் செய்யும் குற்றங்களுக்கு சட்டமானது நிறைய தண்டனைகளை வந்து கொடுக்குறாங்க. நம்ம சிலரை சாதாரணமாக திட்டினா கூட அவர்கள் வந்து நம்ம மீது புகார்கள் கொடுத்தால் அதற்கும் தண்டனை கிடைக்கும். அதற்கு சட்டத்தில் இடம் இருக்குது. ஆயுள் தண்டனை அல்லது தூக்கு தண்டனை இந்த இதெல்லாம் நம்ம வந்து சினிமாவிலோ இல்லை நேரில் கூட ஒரு சில பேர் சொல்ல நம்ம கேட்டிருப்போம். இதுக்கான தண்டனை எல்லாமே நமக்கு தெரியும். ஆனால் இரட்டை வாழ்நாள் ஆயுள் தண்டனை அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. இதுக்கு என்ன அர்த்தம், இதுக்கு எத்தனை ஆண்டுகள் வந்து தண்டனை அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது ஆயுள் தண்டனை என்பது வந்து குற்றம் செய்பவர்கள் வந்து வாழ்நாள் முழுவதும் சிறையில் இருந்து அவர்களோட வாழ்நாட்களை வந்து கழிக்க வேணும். இதுதான் வந்து ஆயுள் தண்டனை அப்படிங்கிற என்பது தான் வந்து இந்த தண்டனை சொல்லுவாங்க. ஆனால் இந்த இரட்டை வாழ்நாள் சிறை தண்டனை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்திய தண்டனை சட்டம் பிரிவு 31ல் ஒருவர் 2 அல்லது அதற்கு மேற்பட்ட குற்றங்களுக்காக ஒரு விசாரணையில் தண்டிக்கப்பட்டால் அவர்களுக்கு பல ஆயுள் தண்டனைகள் வந்து விதிக்கப்படலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே போல் அது ஒரே நேரத்தில் விதிக்கப்படலாம் அல்லது தொடர்ச்சியாகவும் வழங்கப்படலாம். அது அவர்களின் வாழ்நாள் வரை வந்து தொடரும் அப்படிங்கிறாங்க. அதாவது இந்த இரட்டை ஆயுள் தண்டனை அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாழ்நாள் தண்டனைக்கு மேலே, அதாவது ஆயுள் தண்டனைன்னா வாழ்நாள் தண்டனை, அந்த தண்டனைக்கு மேலே விதிக்கப்படுறது தான் வந்து இரட்டை ஆயுள் தண்டனை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுதான் வந்து இதுக்கோட ஃபுல் மீனிங்கு. எல்லாருமே வந்துட்டு மறக்காமல் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்த லாஸோட வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் இந்த இரட்டை ஆயுள் வாழ்நாள் சிறை தண்டனை அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாமே வந்துட்டு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.